ஹாய் டியர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா கலசம் வச்சு தாயாரை வழிபாடு செய்வேன். கலசம் வச்சு வழிபாடு செய்கிறதுனால 3 நாள் ப்ராசஸாக இருக்கும். வியாழக்கிழமை கடைக்கு போயிட்டு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அன்றைக்கே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டுக்கே வந்து தாயாரை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை பூஜையை முடிச்சுட்டு அப்படியே சனிக்கிழமை புனர் பூஜையை பண்ணியாச்சு. எப்போதுமே வெள்ளிக்கிழமை கலசம் வச்சு அன்னைக்கே தாயாரை வீட்டுக்கு அழைச்சி பூஜையை முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் புனர் பூஜை பண்ணுவேன். ஆனால் இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்ற வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையை தாயாரை அழைச்சிக்கிட்டு வெள்ளிக்கிழமையை பூஜை முடித்து சனிக்கிழமையை புனர் பூஜை பண்ண வேண்டியதாக இருந்தது. கலசம் வைக்கிறது பார்த்தீங்கன்னா நீர் நிரப்பியும் வைக்கலாம், பச்சரிசி நிரப்பியும் வைக்கலாம். நான் எப்போதுமே வருஷம் வருஷம் பச்சரிசி தான் நிரப்பி வைக்கிறேன். ஒரு மட்டை தேங்காவை எடுத்து அது ஃபுல்லாக மஞ்சளை பூசிக்கிட்டு அதுக்கு நம்மளுடைய குடும்ப வழக்கம் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி பொட்டு வச்சுக்கிட்டு ஒரு கலச சொம்பில் பாதி அளவுக்கு பச்சரிசி, அதில் வெத்தலை பாக்கு, லெமனு, காதோவில் கருகமணி, கிழங்கு மஞ்சள், ஜாதிக்காய், மாசிக்காய் ஒன்று ஒன்று, ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது, குங்குமம், பூவு, வெள்ளி காயின்னு, அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற 9 காயினு, இதெல்லாம் தான் நான் கலச சொம்பில் வச்சுருந்தேன். அதுக்கு மேலே ஒரு 5 மாவிலையை வச்சு அதுக்கு மேலே நான் ரெடி பண்ணி வச்சுருந்த மட்டை தேங்காவை வச்சுட்டேன். என்கிட்ட அம்மனுடைய முகம் இருக்குது, அதை எடுத்து அந்த தேங்காயில் பொருத்தி வச்சுட்டு என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு அம்மனுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அம்மனை எங்கே அமர்த்தி வைக்க போகிறனோ அந்த இடத்துல மாக்கோலம் போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பலகையை போட்டு அது மேலே ஒரு வாழை இலை வச்சு அதுக்கு மேலே பச்சரிசியை கொட்டி பரப்பி வச்சுட்டேன். தாயாரை அழைச்சிட்டு வந்து நம்ம இங்கே தான் உட்கார வைக்க போகிறோம். தாயாரை வெளியிலேருந்து உள்ளே கூட்டிகிட்டு வரும்போது கற்பூர ஆரத்தி எடுத்து கூட்டிகிட்டு வரணும். நானும் அதே மாதிரி பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. அம்பால அமர்த்தி வைக்கிற இடத்துல நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இங்கே தனியாக தான் செய்யணும் அப்படின்றதுனால ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப அவசியமானது மாக்கோலம் போடணும், 2 பக்கம் வாழை மரம் வைக்கணும், குத்து விளக்கு ஏற்றி வைக்கணும், இதெல்லாம் மட்டும் கரெக்டாக செஞ்சுட்டேன். வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்த தாயாருக்கு நைவேத்தியமாக ஒரு டம்ளர் பாலை வச்சுட்டு தீப ஆராதனை பண்ணி வணங்கிக்கிட்டேன். நைட்டு அம்பாளுக்கு பக்கத்துலேயே ஒரு பெட்ஷீட்டை விரித்து போட்டு படுத்து தூங்கியாச்சு. மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு வந்து தாயாருக்கு 2 வாழைப்பழம் மட்டும் நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அதோட ஈவினிங் பூஜைக்கான வேலையை ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் பையனை ஸ்கூலுக்கு கிளப்பி கொண்டு போய் விட்டுட்டு வரணும், திரும்ப கூட்டிகிட்டு வரணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெகுலராக இருக்கிற வேலையை பார்க்கணும். இதுக்கு நடுவில் ஸ்பெஷலாக பூஜைக்கான வேலையும் பார்க்கணும். அதனால் எதுலேயுமே ரொம்ப பிரம்மாண்டம் இருக்காது. அந்தந்த பூஜைக்கான ப்ரொசீஜர் என்னவோ அதை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சரியாக செஞ்சு கடவுளுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த குறையும் வைக்காம என் மனசுலேயும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வழிபாடு செஞ்சுக்குவேன். தாயாருக்கு பருப்பு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அன்னைக்கு வந்து கம்பல்சரி பருப்பு பாயாசம் ஒன்று செஞ்சிருவேன். அதை தவிர்த்து இன்னும் ஏதாச்சும் ஒரு 2 செஞ்சு மொத்தமாக 3 கணக்கு வச்சுக்குவேன். அந்த வகையில் அன்னைக்கு பருப்பு பாயாசத்தோட சேர்ந்து உளுந்து வடையும் சுண்டலும் செஞ்சிருந்தேன். கரெக்டாக சமையலை முடிக்கும் போதே இன்வைட் பண்ண ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
பூஜை பண்ணுற இடத்துல எல்லாமே அரேஞ்ச் பண்ணது, தாம்பூலம் கொடுக்கறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சது எல்லாமே ஃப்ரெண்டு தான் பண்ணாங்க. மோஸ்ட்லி நான் நம்ம வீட்டுக்கு பூஜைக்கு இன்வைட் பண்ணுறவங்கள அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஏதாவது செஞ்சால் செய்யட்டும்னு விட்டுடுவேன். இந்த பூஜையை நான் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செய்கிறவங்க வீட்டுக்கு போயிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பூஜைக்கான வேலையை செய்வேன். அப்படி அங்கே செய்ய கற்றுக்கிட்டு அதை இங்கே நம்ம வீட்டில் வந்து செய்வேன். அப்படி தான் இந்த வரலட்சுமி விரதம் வழிபாடை செய்ய ஆரம்பித்தேன். இங்கே நம்ம வீட்டு பூஜையில் கலந்துக்கிட்ட ஒரு சிலர் இப்போ அவங்க வீட்லேயும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் நம்ம வீட்டு பூஜையில் கலந்துக்கிட்ட ஒருத்தர் கூட சொல்லிட்டு போயிருக்காங்க, நெக்ஸ்ட் இயர்லேருந்து நானும் பண்ண போகிறேன் அப்படின்னு. அதை கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தாயாருக்கு அட்சதை அரிசி, தாளம்பு, குங்குமம், புஷ்பம் இந்த 3 பொருளை வச்சு 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செஞ்சிருந்தேன். அர்ச்சனை செஞ்சதுக்கு அப்புறமா நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு சமைச்சதெல்லாம் எடுத்துட்டு வந்து இலை போட்டு வச்சுட்டு நிலைவாசல்ல கற்பூர ஆரத்தி காட்டிட்டு அப்படியே பூஜை அறைக்கும் வந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு தாயாருக்கிட்டையும் தூப தீப ஆராதனை கொடுத்துருந்தேன். வந்தவங்க எல்லாருமே கற்பூர ஆரத்தி கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே தாயாரை மனசார வணங்கி பூஜையை முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா தான் ஒரு முக்கியமான விஷயம் செய்யணும். வந்தவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து வழி அனுப்பி வைக்கணும். ஸோ எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்துருந்தேன். தாம்பூலத்தில் ஒரு பிளவுஸ் பிட்டு, மஞ்சள் குங்குமம், வளையல், பூவு இதுதான் மஸ்ட்டு. நான் இதோட சேர்த்து கண்மையி, மருதாணி கோனு கொடுத்துருந்தேன். கொடுக்குற பொருளை விட கொடுக்குற முறை தான் ரொம்ப முக்கியமானது. வாங்குறவங்கள மரியாதையாக உட்கார வச்சு கொடுக்குற நாம பணிவாக நின்றுக்கிட்டு கொடுக்கணும். வந்தவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து வழி அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் தான் ஆஃபீஸ்க்கு போன ஹஸ்பண்டு வீட்டுக்கு வந்தார். அம்பாளுக்கு அவர் கையால் ஹாரத்தி கொடுக்க சொல்லி அவர் கையால் குங்குமம் வச்சுக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கியிருந்தேன். இந்த பூஜையை பண்ணால் எல்லா நன்மையும் கிடைக்கும் அப்படின்னாலுமே முக்கியமாக இந்த பூஜை கணவருக்காக தான் செய்கிறது. அவர் இல்லாமல் இந்த பூஜையை செய்கிறோமேனு கொஞ்சம் வருத்தப்பட்டேன். கடைசி நேரத்தில் கரெக்டாக வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. அங்கேயே அந்த மனசஞ்சலமும் போயிடுச்சு. 7 வருஷம் முடிஞ்சு 8வது வருஷம் கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுருக்கேன். இந்த 7 வருஷம் செஞ்சதுக்கான பலன் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. யாருக்கிட்டையும் கை நீட்டாமல் நம்ம வீட்டில் எதையும் இல்லைன்னு சொல்லாமல் இருக்கோம். அதை விட முக்கியமானது வாழ்க்கையில் எது நடந்தாலுமே அதை சமாளிக்கிற தைரியத்தை அம்பாள் கொடுத்துருக்காங்களே, அது ஒன்று போதாதா? பூஜை அன்னைக்கு எல்லா வழிமுறைகளும் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடைசியாக தாயாருக்கு திருஷ்டி பட்டு இருக்கும் இல்லையா, அதனால் திருஷ்டி கழித்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் ஊற்றிட்டு வந்துட்டேன். அன்னைக்கும் தாயாருக்கு பக்கத்துலேயே பெட்ஷீட்டை விரித்து போட்டு தூங்கியாச்சு. மறுநாள் சனிக்கிழமை காலையில் புனர் பூஜை பண்ணணும். அதுக்கு காலையில் குளிச்சுட்டு வந்து தாயாருக்கு முன்னாடி நாள் பூஜை பண்ணும்போது போட்ட பூவெல்லாம் எடுத்துட்டு புதுசாக பூ போட்டு விளக்கேற்றி வச்சுட்டேன். நெய்வேத்தியத்துக்கு ஒரு டம்ளர் பாலை காசி வச்சு தூப தீப ஆராதனை பண்ணி அம்பாலை அப்படியே கலசத்தோட தூக்கிட்டு போய் அரிசி கொட்டி வைக்கிற ட்ரம்மில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக இந்த வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டேன். இப்படி தான் எளிமையான முறையில் நம்ம வீட்டு மகாலட்சுமி பூஜை நடந்தது. அம்பாளுடைய அனுகிரகத்தினால இந்த பூஜையை இன்னும் கொஞ்சம் விமர்சனையாக பண்ணுற அளவுக்கு பொருளாதார வசதி இருந்தால் கூட எடுத்து பண்ணுறதுக்கு இங்கே நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்றதுனால இதை பெருசாக செஞ்சால் என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுமான்னு ஒரு பயம். இந்த அளவுக்கு செய்யறதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாருடைய ஹெல்ப்பும் தேவைப்படாது. ஸோ நான் இப்படியே தான் இந்த 8 வருஷமாக மெயின்டைன் பண்ணி பூஜையை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், அடுத்த வருஷம் அம்பாளுடைய கட்டளை என்னவோ அப்படியே செய்வேன். அவள் தாள் வணங்குறதுக்கு அவளுடைய அருள் வேணுமே. மகாலட்சுமி தாயாரை அரிசி பானையில் இறக்கி வைக்கிறது தான் லாஸ்ட் ப்ரொசீஜர். அது நல்லபடியாக முடிஞ்சுது. அடுத்ததாக மகமாயி மாரியம்மனை வர வைக்கணும். கூழ் ஊத்துறதுக்கான ஏற்பாடுகள் செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.